நம்ம மூளை ஃபாஸ்ட்டாக செயல்படுறதுக்கும் நம்மளுடைய சாப்பாட்டுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குங்க. நம்மளுடைய ஞாபக சக்தி நல்லா செயல்படுறதுக்கு சத்தான உணவு சாப்பிட்றது ரொம்ப முக்கியம். முக்கியமாக வளர்கிற குழந்தைங்களுக்கு இந்த வகையான நீங்கள் ஃபுட்டு கொடுக்கும்போது அவங்களுக்கு படித்ததை மறக்காமல் இருக்கிறதும் ஞாபக சக்தியை அதிகப்படுத்துறதுக்கும் ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். இது எக்ஸாம் டைமில் மட்டும் இல்லாமல் டெய்லி ரொட்டீனில் அடிக்கடி எடுத்துகிட்டு வரும்போது கண்டிப்பாக அவங்களுடைய ஞாபக சக்தி அதிகரிக்குங்கிறது என்னோட நம்பிக்கை. அதை ஒவ்வொன்றா கிளியராக பார்த்துடலாம். இப்போது ஃபஸ்ட்டாக இருக்கிறது ஊற வச்ச உலர் திராட்சை, நெக்ஸ்ட்டு ஊற வச்ச பாதாம், ஊற வச்ச வேர்க்கடலை. அதில் குழந்தைங்களுடைய memory power கண்டிப்பாக இன்க்ரீஸ் ஆகும். குழந்தைங்க நாள் ஃபுல்லாக புத்துணர்ச்சியோடு செயல்படுறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப் ஆகும். டெய்லி இல்லைனாலும் வாரத்தில் 2லேருந்து 3 நாள் தாராளமாக நீங்கள் இதை வந்து கொடுத்து வரலாம். நைட்டே சோக் பண்ணி வச்சுருக்கிற உலர் திராட்சை, பாதாம், நெக்ஸ்ட்டு வேர்க்கடலைக்கு அந்த அளவுக்கு ஒரு அபார சக்தி இருக்குதுங்க. நீங்கள் பாதாம் வந்து ஊற வச்சுட்டு நெக்ஸ்ட் டே கொடுக்கும்போது கண்டிப்பாக அதை பீல் பண்ணிட்டு தான் கொடுக்கணும், தோலோட கொடுக்கவே கூடாது. ஊற வச்ச வேர்க்கடலையில் மூளைக்கு தேவையான கொழுப்பு அமிலங்கள், ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அதிகமாக இருக்கனால மூளை நல்லா சுறுசுறுப்பாக செயல்படுறதுக்கு உதவுதுங்குது. இதில் வந்து அதிகமாக பித்தம் இருக்குமோ நீங்கள் பயப்பட வேண்டிய தேவையே இல்லை. அதை நம்ம ஊற வச்சு சாப்பிட்றதுனால பித்தம் வந்து அதிகமாக இருக்காது. டெய்லியும் நீங்கள் கொடுக்கலனாலும் வாரத்தில் 1-2 நாள் தாராளமாக ஊற வச்ச வேர்க்கடலையை நீங்கள் ஒரு ஸ்மூதியாகவோ அல்லது பெரிய குழந்தைங்களா இருந்தாங்கன்னா தாராளமாக ஊற வச்ச வேர்க்கடலையை காலையில் நீங்கள் சாப்பிட கொடுக்கலாம். அல்லது வேர்க்கடலையை நல்லா வெறும் வாணலில் இது மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு குழந்தைங்க இருந்தாங்கன்னா சின்னதாக சாலட் பண்ணி கூட கொடுக்கலாம். ஊற வச்ச உலர் திராட்சையிலும் பாஸ்பரஸ், பொட்டாசியம், இரும்பு சத்தெல்லாம் அதிகமாக இருக்கனால மூளையின் செயல்பாட்டை மேம்படுத்துறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. கூடவே உலர் திராட்சையை நம்ம அடிக்கடி எடுத்துகிட்டு வரும்போது மலச்சிக்கல் பிரச்சனை இல்லாமல் கூட இருக்கலாம். பாதாமில் விட்டமின் இ ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அதிகமாக இருக்குது. இது மூளையோட ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்கு ஒரு சூப்பரான ஃபுட்டுங்க. ஸோ கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ்க்காக இதையும் நீங்கள் பாதாமை ஊற வச்சு பீல் பண்ணிவிட்டு குழந்தைங்களுக்கு கொடுத்து வரலாம். நெக்ஸ்ட்டாக நம்ம பார்க்க போகிறது ஸ்ப்ரவுட்ஸ். ஸ்ப்ரவுட்ஸில் வந்து நீங்கள் சாலடாக செஞ்சு சாப்பிட்லாம். அப்படி இல்லாட்டி இது மாதிரி நீங்கள் ஸ்ப்ரவுட் பண்ணி கஞ்சியான ரெசிபி கூட நீங்கள் செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். ஆல்ரெடி நம்ம சேனலில் 25 வகையான பொருட்கள் யூஸ் பண்ணி சூப்பரான சத்து மாவு ஒன்று ரெடி பண்ணி கஞ்சி எப்படி செய்கிறதுங்கிற வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கிறேன். அதோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அடிக்கடி குழந்தைங்களுக்கு நம்ம ஸ்ப்ரவுட்ஸும் கொடுத்துக்கும் போது அவங்களுடைய ஆரோக்கியத்திற்கு ரொம்ப நல்லது. கூடவே அவங்களுடைய புத்துணர்ச்சியான வாழ்க்கைக்கும் அது வந்து ஒரு சூப்பரான வழிவகுக்கும். தானியங்களை முளை வச்சு குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது அதோட பயன்கள் 10 மடங்கு அதிகரிக்குங்க. முக்கியமாக இந்த முளைக்கட்டிய பச்சை பயிறு, முளைக்கட்டிய ராகியெல்லாம் அடிக்கடி குழந்தைங்களுக்கு கொடுத்து வரலாம். முளைக்கட்டிய ராகி இது மாதிரி நீங்கள் பவுடர் பண்ணி வச்சுட்டிங்கன்னா குழந்தைங்க கேட்கும் போது டக்குன்னு ஒரு ராகி கேக்காகவோ, ராகி பணியாரம், ராகி கொழுக்கட்டை, ராகி அடை, இது மாதிரி ராகி இடியாப்பம் எக்கச்சக்கமான ரெசிபிஸ் நம்ம செய்யலாம். ஸோ இதை வந்து ஒரு மாவாக நீங்கள் ரெடி பண்ணி வச்சுருக்கும் போது நமக்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். குழந்தைகள் எப்போவுமே சுறுசுறுப்பாக செயல்படுறதுக்கு அவங்களுக்கு புரதச்சத்து, கால்சியம்லாம் ரொம்ப முக்கியம்.
இதில் வந்து ராகியை நீங்கள் ஸ்ப்ரவுட் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிட்டு வரும்போது அதில் இருக்கிற புரதச்சத்து வந்து ரொம்ப அதிகமாகுது. கூடவே குழந்தைங்களுக்கு கை கால் மூட்டு வலி எல்லாமே வராமல் தடுக்கிறதுக்கு, கால்சியம் குறைபாடு இல்லாமல் இருக்கிறதுக்கும் இந்த மாதிரி ராகி ஸ்ப்ரவுட்டாக நீங்கள் வந்து எடுத்துக்கும் போது குழந்தைங்களுக்கும் ரொம்ப நல்லது. வளர்கிற குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வர எல்லாருக்குமே ரொம்ப நல்லது. இது நான் வந்து எப்போவுமே கஞ்சி மாவாக நான் ரெடி பண்ணி வச்சுருப்பேன். கூடவே நட்ஸ் எல்லாமே ஆட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருப்பேன். ஸோ அது மாதிரி இன்ஸ்டண்ட்டாக நம்ம ஏதாவது ஸ்நாக்ஸ் செய்ய முடியாத டைமில் டக்குன்னு இந்த மாதிரி ஒரு கஞ்சி ஈவினிங் ஸ்நாக்கை குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். கூடவே ஸ்கூலுக்கு போயிட்டு வர குழந்தைங்களுக்கு டீ காஃபிக்கு பதிலாக இந்த மாதிரி கஞ்சி ரெசிபிஸும் நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம்.
இந்த ஸ்ப்ரவுட் ராகி மாவு வச்சு நம்ம குழந்தைங்களுக்கு கொழுக்கட்டையாகவோ அல்லது அப்பம் அல்லது குழிப்பணியாரமாக கூட செஞ்சு கொடுக்கலாம். கூட நீங்கள் ராகி மால்ட்டா சாக்லேட்லாம் யூஸ் பண்ணி நீங்கள் செய்யும் போது குழந்தைங்களும் ரொம்ப விருப்பப்பட்டு குடிப்பாங்க.
ராகி மாவு வச்சு நான் இந்த டைமில் எப்படி கஞ்சி செய்யலாங்கிறத வீடியோ வந்து நான் ஷேர் பண்ணுறேன். இப்போ பாயில் பண்ணிக்கோங்க. தண்ணி கொஞ்சம் எந்த அளவுக்கு நீங்கள் கஞ்சி தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் 4 கிளாஸ் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ தண்ணி லைட்டாக பாயில் பண்ணும்போது கஞ்சி மாவு வந்து நான் ஒரு தனியான பவுலில் கரைச்சி வச்சுக்கிறேன். ஏன்னா கட்டிகள் இல்லாமல் கரைச்சி நம்ம பாயிலிங் வாட்டரில் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கட்டிகள் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கிறது கருப்பட்டி ஆட் பண்ணிக்கலாம், வெல்லம் ஆட் பண்ணிக்கலாம், நாட்டு சர்க்கரை அல்லது சுகர் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இல்லை பெரியவங்க இருந்தீங்கன்னா நீங்கள் சால்ட்டு கூட ஆட் பண்ணி நீங்கள் வந்து சாப்பிட்டுக்கலாம். இப்போ வந்து கொஞ்சம் நான் ஃப்ளேவருக்காக ஏலக்காய் தூளும் ஆட் பண்ணியிருக்கிறேன். ஒரு 10 நிமிஷம் நல்லா பாயில் ஆனதுக்கப்புறம் இது மாதிரி குழந்தைங்களுக்கு நீங்கள் வாமாக கொடுத்துட்டு வரும்போது அவங்களுக்கு ஹெல்த்தியான வளர்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். கூடவே மூளை செயல்பாட்டை அதிகரிக்கும். இது ஒரு பெஸ்ட் ரெசிபி. நெக்ஸ்ட்டாக நம்ம பார்க்க போகிறது சாலட் வெரைட்டி. சாலடை நம்ம ஏன் அடிக்கடி சாப்பிடணும் அப்படின்னா, நம்ம ஸ்ப்ரவுட் பண்ணி வச்சிருக்கிற பொருட்களை நம்ம வேக வச்சு சாப்பிடும்போது அதோட சத்துக்கள் வந்து பாதியாக கம்மியாயிடுங்க. இதுவே நீங்கள் வளர குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி சாலடாக செஞ்சு கொடுக்கும்போது அவங்களுக்கு முழு சத்தும் கண்டிப்பாக கிடைக்கும். அதனால இது மாதிரி ப்ரோட்டீன் சாலட் வந்து நீங்கள் கொடுத்துக்கலாம். நீங்கள் வெஜிடபிள்ஸ் கூட ஸ்ப்ரவுட் பண்ணி வச்சிருக்கிற தானியமும் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே போமோகிரானட், கேரட் அந்த மாதிரி ரெசிபிஸ் கூட குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே கொஞ்சம் வெங்காயம், தக்காளி, பெப்பர் ஃப்ளேவருக்காக கொஞ்சம் கொத்தமல்லி தழை. நெக்ஸ்ட் வந்து உங்கள் குழந்தைங்களுக்கு கர்ட் பிடிக்கும்னா கர்ட் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இல்லைனா லெமன் ஆட் பண்ணி கூட குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். ஸோ உங்கள் குழந்தைங்களோட டேஸ்ட் பட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வெரைட்டியாக செஞ்சு கொடுக்கலாம்.
நெக்ஸ்ட்டாக நட் ஸ்மூத்தி. இது வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நட்ஸ் எல்லாமே நைட்டாக சோக் பண்ணி வச்சுட்டு மார்னிங் வந்து நல்லா வந்து நான் கிரைண்ட் பண்ணிவிட்டு அதை ஒரு ஸ்மூதியாக கூட எடுத்துப்போம். வாரத்தில் 2லேருந்து 3 நாள் எடுத்துப்போம். இது ரீசெண்டாக ஒரு 2 இயர்ஸ்க்கு அப்புறம் முன்னாடி வந்து வைரல் ஆச்சு. ஸோ அப்பத்துலேருந்து தான் நானும் ஃபாலோ பண்ண ஆரம்பித்தேன். இது சின்னவங்க மட்டும் இல்லை, பெரியவங்களும் தாராளமாக எடுத்துக்கலாம். ஸோ இந்த சம்மர் சீசனில் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இது கூட பாதாம் பீஸும் கூட ஆட் பண்ணிக்கலாம். இது நான் அப்போ எடுத்த வீடியோ தான், பட் நான் இப்போ வந்து நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரி நல்லா சோக் பண்ணிவிட்டு நைட்டே நீங்கள் ஊற வைக்கும் போது ஒன் டைம் வாஷ் பண்ணிவிட்டு சோக் பண்ணிக்கோங்க. மார்னிங் கண்டிப்பாக அந்த தண்ணியும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் வந்து பாதாம் மட்டும் நீங்கள் தனியாக வந்து சோக் பண்ணிக்கோங்க. சோக் பண்ணிவிட்டு அந்த தண்ணியை யூஸ் பண்ணக்கூடாது. அது மாதிரி நீங்கள் பாதாமை பீல் பண்ணிட்டு தான் யூஸ் பண்ணணும். இது கூட நீங்கள் பாதாம் பீசனும் ஆட் பண்ணிக்கலாம். உங்கள் உடம்பு ரொம்ப ஹீட்டாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஆட் பண்ணிக்கலாம். பட் இந்த ரெய்னி சீசனுக்கு வந்து தேவைப்படாத பாதாம் பீசன். பட் நான் இதை சம்மர் சீசனில் எடுத்ததுனால நான் அதுவும் ஆட் பண்ணியிருந்தேன். ஸோ அதை நீங்கள் கூட இந்த டைமில் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் ஊற வச்ச தண்ணியும் வந்து கிரைண்ட் பண்ணிக்கலாம். கூட குழந்தைங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தியான ஒன்றுனா தேங்காய் பால். தேங்காய் பால் குழந்தைங்களுக்கு அடிக்கடி கொடுக்கலாம். நீங்கள் வந்து இடியாப்பம் செய்யும்போதும் ஆப்பம் செய்யும்போதும் அதை நீங்கள் கொடுத்து பழகலாம். அல்லது நீங்கள் சும்மாவே குழந்தைங்க குடிப்பாங்கன்னா தாராளமாக நீங்கள் கொடுக்கலாம். இல்லை அந்த மாதிரிலாம் குடிக்கிற பழக்கம் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் ஸ்மூதி செய்யும்போது தேங்காய் பாலை நல்லா மிக்ஸ் பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது அதுவும் ஒரு ஹெல்த்தியான மார்னிங் ட்ரிங்காக இருக்கும். நான் வந்து கொஞ்சம் பாதாம் பிசுனும் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஸோ இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு ரெகுலராக நீங்கள் கொடுத்து வரலாம். ரெகுலராக டெய்லி இல்லைனாலும் வாரத்தில் 2லேருந்து 3 நாள் கண்டிப்பாக கொடுத்து வரலாம்.
ஸோ இந்த மாதிரி உள்ள வீடியோ ஹெல்த்தியான ரெசிபிஸ் உங்களுக்கு வேணும்னா மறக்காம எனக்கு கமெண்ட்டில் வந்து ஷேர் பண்ணுங்கள். இதோட பார்ட் 2 வீடியோ நெக்ஸ்ட் நான் vlogல வந்து ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி, யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.